வந்து காளியம்மனை கும்பிட்டு வந்தேன் அப்படின்னாக்க அதுக்கு ஒரு கதை இருக்குல்ல.
தாமரைக்கும் பாத சிவந்து இசை பாட பொன்னரை ஞானம் புதுவிழாலயம் வண்ணம் அணிகள் வரதர எரிப்ப பேழை வகுந்த கோடும் வேழமும் விளங்கு தூரமும்
காளியம்மன்னா என்ன, மாரியம்மன்னா என்ன, முத்து மாரியன்னா என்ன, ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குல்ல. அம்பாளுக்கு வந்து ஆவேசம் அதிகம், ஆக்ரோஷம் அதிகம்.
சக்கரத்தில் உட்காந்து
5 கரமும் மந்திரவாதமும் நெஞ்சில்
இந்த ஸ்ரீ சக்கரத்தை
உன்னுடைய கோபத்தை
குடிகொள்ள வேண்டும்.
வந்து ஏந்திரம் எழுதி தகுடு எழுதி மூலிகை அரைச்சி அந்த கட்டுக்குள்ளே உட்காந்து தான் பூஜை பண்ணணும்.
நான்காய் மூன்று கண்ணும் படைத்துடலும் திரண்ட முப்பரியோர் சிவனடி வாதோ சொற்பதம் கடந்தது ஞான அற்புதந்தகற்பம் உப்பளம் ஒரு மூஷிகமான எப்பொழுது அற்கள் வேண்டி தாயாயனுக்கு தானது தருளி மாயா மோதற்கு திருந்திய முதல் ஐந்தெழுத்து செய்தாய்.
இப்போ கட்டை உடைக்கிறாங்க அவங்க வெளியே வரத்துக்கு. இது ஏறத்தாழ 3 மணி நேரமாக அந்த கட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் அந்த ஏந்திரம் தகுடுகள் எல்லாம் முறைப்படி அந்த காலத்து முறைப்படி செஞ்சு அந்த கட்டை போட்டு கட்டை உடைக்கிறாங்க. அவங்க வெளியே வராமல் கட்டை உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி கற்பூரம் எடுத்து கட்டை உடைச்சா தான் வெளியே வரணும், இல்லைன்னா வெளியே வரக்கூடாது. விளையாட்டு சமாச்சாரம் கிடையாது. ஒரு கும்பாபிஷேகம்னா சாதாரண விஷயம் அல்ல.
அருந்தருள் அன்பை தூவி கூறி வாய்க்குள் என்னை திருவிழி வைத்து
இப்படி தான் முறையாக அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க.
அவளுடைய ஆக்ரோஷத்தை குறைக்கிறதுக்கு
திருமுதுகுள்ளன வானாயக்காட்டி திருத்தி முத்தி எனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து உன்னை வினை முதலை கலந்து வாக்கு மனம் விழாவளையம் தேக்கிய என்று
சாமி வாங்கிக்கங்க நீங்க
வரேன்னு சொல்லிட்டேன்.
அருளும் ஆனந்தத்து அழுத்தியன் கவியில் எல்லையில்லா ஆனந்தம் அழித்து அல்லல் விளைந்தே அருள்வழி காட்டி கத்தத்துள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்துள்ளே சிவலிங்கம்
ஒரு கட்டு உடைச்சாச்சு, இப்போ ரெண்டாவது கட்டு உடைச்சாச்சு, மூணாவது கட்டு உடைக்கிறாங்க.
இந்த பைய எடுக்கு, பின்னாடி இருக்க ப்ளூ கலர் பை.
காட்டி அழிவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கருவுற்றின்ற உள்ளே காட்டி
என் பைக்குள்ள இருக்கிறது யாருக்கு
சிதம்பரத்துல தானங்கய்யா?
வேடவெளியில் விளங்க நிறுத்தி கூர்மை தொண்டர்
ஐயா,
என் பைக்குள்ள இருந்த போனை எடுத்து வந்து
உழாத்துடன்
காளியை கட்டி போட்டு சங்கிலியில கட்டி
எனக்கு அவர் போன் உள்ள
அஞ்சக்கரத்தில் அரும்பொருள்
சிதம்பரத்துல தானே தில்லை காளி.
கொடுத்துட்டு போறாரு.
தன்னை நெஞ்சக்கரத்தில் எழுத்து தத்துவ நிலையை தன்னை ஆண்ட
அப்ப என் போனை எங்க போச்சு? காமெடியா இருக்கு. என் பைக்குள்ள தான் வச்சுட்டு வந்தேன்.
வித்தக விநாயகா திரைகள் சரணே.
என் போனை எடுத்து எனக்கு அவர்கிட்ட கொடுத்து அவர் போனை தூக்கிட்டு போறாரு.
தத்துவ நிலையை தன்னை ஆண்ட வித்தக விநாயகா திரைகள் சரணே.
யாரோ ஒருத்தர் என் பைக்கில் வச்சிருந்த போனை எடுத்து அவர் போனை தூக்கிட்டு போறாரு. கடவுளை, இது ஏன் பைக்கில் இருந்த போன் வெளியிலே வைக்கல.
பேசுனா ரொம்ப பேசுற.
நான் பைக்குள்ள தான் வச்சேன்.
பன்னீரை வாங்கிருக்கலாம்.
யார் எடுத்தாருன்னே தெரியல. பைக்கில் தான் வச்சிருந்தேன். பைக்கில் தான் வச்சு கொண்டு வந்து எடுக்கவே இல்லை. வெளியில வந்தவொடனே வேலை வந்துட்டே எனக்கு
பாடும்படியே வழியா வருவாய் தேடும் கயவா உழைச் செல்வி
இந்த சைடில் கரெக்டாக கரெக்டாக ஓடிங்க.
எல்லா
சரி சாமி,
கட்டை உடைச்சாச்சு, நீங்கள் எந்திரிச்சு வெளியே வரலாம்.
வாங்கமோ யாதோதயமோ அருள்வளையம் யாதோ மனமோ என ஆண்டவனும் ஆனோ வருடாவது பெண்முகனே
தண்ணி கொடுங்க
அங்கே இருக்கு
வளைவெட்டனை மாதொழி மக்களும் தலைவற்றொழிய தகுமோ தகுமோ இடைவெட்டல்
சாமி. சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
தண்ணி.
தூரமும் தெரியும் தொலைவற்றொழிவ தொழிவேலவனே
போங்க.
யாமோதி.